வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சமுர்த்தி திட்டத்தை விட அஸ்வெசும மனித திட்டம் தற்பொழுது திறனற்ற திட்டமாக செயல்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் பொருளாதார நிபுணர்கள் குழுவுடன் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கு பெற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அஸ்வெசுமவுக்கு தகுதியானவர்களில் 58% குறித்த சலுகைகளை பெறவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்தவின் மறைவு தனக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். தனது சிறந்த நண்பரின் இழப்பு மிகுந்த வேதனையை அளிக்கிறது. எங்கள் இருவரது நட்பையும் நெருக்கத்தையும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. அதனை நான் ஒருபோதும் மறக்கவும் மாட்டேன் என அவர் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் லோகான் ரத்வத்த தனது கருத்துக்களை அச்சமின்றி வெளிப்படுத்தும் ஒரு அரசியல் தலைவர் எனவும் மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்த கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் காலமானார். லோகான் ரத்வத்தையின் இறுதிச் சடங்குகள் இன்று கண்டி நித்தவல மகியாவில் உள்ள மயானத்தில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிர்வாக முடக்கல் போராட்டம் சட்டவிரோதமானது என கூறி அதனை தடுப்பதற்கு சில தரப்புகள் முயற்சித்து வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், தமிழ் மக்களுக்கான உரிமைகள் கிடைத்துவிடக் கூடாது என நினைக்கும் அரசாங்கத்துடன் இணைந்த சில பிரிவினரே இத்தகைய செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் அவசரகால சட்டம் அறிவிக்கப்படாத நிலையில் நிர்வாக முடக்க போராட்டத்தை முன்னெடுப்பது ஒருபோதும் சட்டவிரோதமான செயல்பாடாக அமையாது. நாளைய தினம் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என சில வர்த்தகர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டம் வெற்றி பெற்று விடும் என்ற அச்சத்திலேயே நிர்வாக முடக்கல் போராட்டத்தை குழப்புவதற்கு அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாண காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நல்லூர் பகுதியில் நேற்று பொதுமகன் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 5 பேர் கொண்ட குழுவால் குறித்த வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த பொதுமகன் சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய 5 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஆறுகால்மடம் பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞரே மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். வாகனம் திருத்தும் இடத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த போதே அவரை மின்சாரம் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞரின் உடலம் தற்சமயம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை மீண்டும் பெற்றுக்கொண்டமைக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையையும் எடுக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா சமீபத்தில் கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளார். அத்தகைய உரிமைகளை பாதுகாக்க நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மற்ற முன்னாள் ஜனாதிபதிகள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நினைத்தால் அதற்கு தான் ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கிடையே எவ்வித பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை. ஆனால் திருமண நிகழ்வு ஒன்றின் போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவுடன் மற்றொரு திருமணத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடனும் இவ்விடயம் தொடர்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்திற்காக இந்திய அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கான ஒப்பந்தங்களை மீண்டும் அழைத்து புதிய முதலீட்டாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கூறுகிறார். மன்னாரின் மின் உற்பத்தி தொடர்பாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்டுமானத்திற்காக செலவழித்த ஆரம்ப தொகையை திருப்பிச் செலுத்துமாறு அதானி நிறுவனம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளதாக வெளியான செய்திகள் குறித்து அமைச்சர் கருத்தை தெரிவித்துள்ளார். எந்த ஒரு திட்டத்திற்கும் திரும்ப பெறக்கூடிய மற்றும் திரும்ப பெற முடியாத வைப்பு தொகைகள் உள்ளன என்றும் அதன்படி என்ன கொடுக்க வேண்டும் என்ன கொடுக்க கூடாது என்பதை கண்டறிந்து தேவையானதை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இலங்கையில் திட்டமிட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் கடந்த பிப்ரவரி மாதம் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சிறுபான்மை பங்காளி கட்சிகளின் தலைவர்களுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிசாத் பதியுதீன் ஆகியோர் பங்கு பெற்றனர். கூட்டணியின் எதிர்கால அரசியல் திட்டங்கள் தொடர்பாக இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இதன்படி மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்னர் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என குறித்த பங்காளி கட்சிகளின் தலைவர்கள் வலியுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் நிலவுவதாக கூறப்படும் முறுகல் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இதன்போது கருத்துரைத்த சஜித் பிரேமதாசா, பரந்துபட்ட கூட்டணி அமைக்கப்பட்டாலும் அது நம்முடைய எதிர்க்கட்சி கூட்டணியுடன் இணைந்ததாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமாயின் அப்போதும் தாமே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கப் போவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் கடந்த மே மாதம் இறுதியிலிருந்து தற்போது வரை உணவு மற்றும் உதவிப் பொருட்களுக்காக காத்திருந்த 1760 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளின் பேரவை தெரிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் 27ஆம் தேதி முதல் கடந்த 13ஆம் தேதி வரை 994 பேர் காசா மனிதாபிமான அறக்கட்டளை தளங்களுக்கு அருகிலும் 766 பேர் விநியோக வாகனங்களின் பாதைகளிலும் கொல்லப்பட்டுள்ளன. அத்துடன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த இறப்பு எண்ணிக்கை 1373ஆக இருந்த நிலையில் கடந்த 15 நாட்களில் 387 பேர் உதவிக்காக காத்திருந்த போது கொல்லப்பட்டுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 38 பேர் கொல்லப்பட்டதாகவும் காசாவின் சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கமாஸின் இராணுவ திறன்களை அழிக்க தங்கள் படையினர் செயல்படுவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் உயிரிழப்புகளை குறைக்க இராணுவம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதற்கிடையே காசாவில் பட்டினியில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 200ஐ கடந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுடனான மோதலை முடிவுக்கு கொண்டுவர தாம் தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கூறுகிறார். மேலும் ட்ரம்புடனான புரிதல் உக்ரைனில் அமைதிக்கு வழிவகுக்கும் என்றும் நம்புகிறார். மோதலை தீர்ப்பதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை தடுக்க வேண்டாம் என்று உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவை புடின் கேட்டுக்கொண்டுள்ளார். உலகளவிய கவனத்தை ஈர்ந்த அலாஸ்காவில் நடந்த ட்ரம்ப் புடின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிறகு பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்துக்களை வழங்குவதற்கு முன்பு புடின் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இருப்பினும் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இருப்பதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் ஒரு உடன்பாடு எட்டப்படும் வரை எந்த உடன்பாடும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். நமது நாடுகள் ஒரு கடலால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் உண்மையில் நெருங்கிய அண்டை நாடுகள். எனவே இங்கு சந்திப்பது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உரையாடல் காலதாமதமானது. நாம் மோதலில் இருந்து வெளியேற வேண்டும். 2022ஆம் ஆண்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் உக்ரைன் மோதல் ஒருபோதும் நடந்திருக்காது. உக்ரைனின் தற்போதைய நிலைமை ரஷ்யாவிற்கு ஒரு சோகம் மற்றும் பெரும் வேதனையாகும். உக்ரைனின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் ரஷ்யா ஒப்புக்கொள்கிறது. நாங்கள் ஒன்றாக வேலை செய்ய தயாராக இருக்கின்றோம் என்றும் ட்ரம்புடனான ஆரம்ப சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு புடின் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். உக்ரைன் ரஷ்யா போருக்கு இடைநிறுத்தம் ஏற்படுத்தும் நோக்கில் அலாஸ்காவில் நடைபெற்ற முதல் சுற்று பேச்சுவார்த்தைக்காக இரு நாடுகளின் தலைவர்களும் அலாஸ்காவிற்கு வந்திருந்தனர். மேலும் அங்கு நடந்த சந்திப்பு இந்த ஆண்டின் மிக முக்கியமான அரசு தலைவர்களின் சந்திப்பாக மாறியது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.